கந்தரநுபூதி பாடல் பதினொன்று. கூகா என என் கிளை கூடியழப் போகா வகை மெய்ப்பொருள் பேசியவா நாகாசல வேலவ நாலு கவித்தியாக சுரலோக சிகாமணியே. கூகா என என் கிளை கூடி அழ, கூகா என ஓலமிட்டு என் சுற்றத்தார் ஒன்று கூடி அழும்படியாக, போகா வகை இறந்து போகாத வண்ணம், மெய்ப்பொருள் பேசியவா உண்மையான பொருளை அடியேனுக்கு உபதேசித்த அற்புதந்தான் என்னவோ. நாகாசல நாகசல அண்டா திருச்செங்கோட்டு மலை, திருச்செங்கோட்டு மலையில் எழுந்தருளியவரே, வேலவ வேலாயுதக் கடவுளே, நாலு கவி தியாகா நாலு வித கவிகளை பாடும் திறமையை தந்தவரே, சுரலோக சிகாமணியே தேவலோகத்திற்கு சிகாமணியாக விளங்குபவரே. அதாவது செங்கோட்டு வேலவனே, கவி பாடும் திறமையை எனக்கு அளித்தவனே, தேவலோகத்தின் சிகாமணியே, நான் இந்த உடலை விடும்படி, அதாவது மானுட உடம்பை விட்டு கிளி ரூபம் எடுத்த போது என் சுற்றத்தார்கள் அனைவரும் கூடி நான் மரண யாத்திரைக்கு போகும் இந்த அவல நிலை மாறும்படி எனக்கு உண்மை பொருளை உபதேசித்து எனக்கு அருளியது என்ன அதிசயமோ.